ஒரு நாள் ஃபேஸ்புக்கில் தான் ஒரு கவிதை படித்தேன். அந்த கவிதை ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆரம்பத்தில் பார்க்குற நேரம் நார்மலாக யாரோ எழுதின மாதிரி இருந்தது. அவ்வளவு தாக்கத்தை எனக்கு அதுக்குள்ளே ஏற்படுத்தலை. ஸோ உங்களோடலாம் ஷேர் பண்ணணுமென்று எனக்கு தோணவும் இல்லை. பிறகு ஒரு வாட்டி அந்த கவிதையை படித்தேன். படித்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சது ஏதோ ஒன்று அந்த கவிதைக்குள்ளே இருக்குது. ஏன்னு சொன்னால் நம்மள நிறைய பேர் வந்து இன்றைக்கு அதிகம் நடைமுறை வாழ்க்கையை வாழ்றதை விட ஒரு அடைப்பட்ட ஒரு 4 சுவர்களை கொண்ட ஒரு ரூமுக்குள்ள இமைகளை மூடி அந்த கண்ணுக்குள்ள வார கனவுகளுக்குள்ளதான் நம்மளுக்கு பிடிச்ச பல வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்படி வாழணும் என்று விருப்பமோ, எங்களுக்கு எந்த வாழ்க்கை சந்தோஷத்தை தருதோ அவ்வாறான வாழ்க்கையை நாங்கள் கனவுல வாழ்றவங்க தான் ரொம்ப அதிகமாக இருப்போம். ஸோ நாங்கள் எல்லாருமே கனவுகளை நேசிப்போம். அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு சின்ன கவிதை எழுதியிருந்தார். அது ரொம்ப நல்லா இருந்தது. நேரமாகிவிட்டது, எழுந்திரி என்கிறீர்கள். என் கனவை பாதியிலே விட்டுவிட்டு வரும் அளவிற்கு உங்கள் உலகத்தில் அப்படி என்ன இருக்கிறது? கனவை பாதியிலே விட்டுவிட்டு வரும் அளவிற்கு உங்கள் உலகத்தில் அப்படி என்ன இருக்கிறது அப்படின்னு இந்த கவிதை முடியும். இது எழுதினது ஒரு இளம் கவிஞர் தான். ஆனால் எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. டைம்ஸில் எனக்கு நிறையவே பிடிச்ச ஒரு கவிதை. இன்றைய வரைக்கும் எனக்கு இது ஞாபகத்தில் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ உங்களோட ஷேர் பண்ணேன்.